இப்போ நம்ம ஆட்டுக்கால் சூப்பு செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து ரெண்டு ஆட்டுக்கால் எடுத்து வச்சுக்கலாம். அதை வந்து எப்படி கட் பண்ணுறதுனா, இந்த இந்த மாதிரி அந்தந்த இடத்துக்கு இந்த முழி இருக்கிற இடத்துக்குலாம் ஒரு மூணு நாலா நாலு துண்டுகளாக நம்ம பீஸ் போட்டுக்கலாம். நம்ம அதை வந்து வெளியில் வச்சு ஒரு கட்டை மேலே இது ஏதாவது கத்தி நல்லா பெருசாக வச்சு க கட் பண்ணால் தான் கட் பண்ண முடியும். அது மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ணி எடுத்துகிட்டு நம்ம குக்கரில் போட்டு ஒரு ரெண்டு டம்ளர் தண்ணி விட்டு அதுக்கு வந்து ஒரு அரை ஸ்பூன் ஜீரகம், மிளகு, ஒரு நாலு பல் பூண்டு, கொஞ்சம் மஞ்சத்தூள், உப்பு இந்த மாதிரி போட்டு ஒரு அஞ்சு ஆறு விசில் விட்டு எடுத்துக்கலாம். நான் இந்த மாதிரி கட் பண்ணி குக்கரில் வச்சு நல்லா விசில் விட்டு எடுத்து வச்சுருக்கிறேன். நான் அதை உங்களுக்கு வந்து வீடியோ எடுக்காமல் விட்டேன். அதனால் இப்போ இந்த மாதிரி நம்ம விசில் விட்டதுக்கப்புறம் நம்மளுக்கு இந்த மாதிரி சூப் இந்த மாதிரி ரெடி ஆயிரும். நல்லா ஒரு அஞ்சு ஆறு விசில் நல்லா விட்டுட்டோம்னா நல்லா சூப் ரெடியாகி இந்த மாதிரி தயாராகிரும். நம்ம வந்து இதை இப்படியே நம்ம சூப்பாக வெது வெதுப்பான சூட்டில் நம்ம சூப்பாக குடிச்சிக்கலாம். மீதி இருக்கிற சூப்பை நம்ம குழம்பா வச்சுக்கலாம். இப்போ சூப் வந்து இந்த மாதிரி இருக்கும். அது பாருங்கள், அந்த ஆட்டினுடைய க கால் எலும்பில் இருக்கிற அந்த இது ச கொழுப்பு எல்லாம் இந்த மாதிரி மெல்ட்டாகி வந்திருக்கு. இப்போ நம்ம வந்து குழம்பு வைக்கிறதுக்கு வந்து ஒரு இரநூறு கிராம் இருக்கும் வெங்காயம், ஒரு பூண்டு, ஒரு முழுசாக ஒரு பூண்டு, அதை நல்லா தோலுரித்து ஒரு தக்காளி ஒன்று சேர்த்து நல்லா வெங்காயம் உரிச்சிட்டு நல்லா எண்ணெயில் வதக்கி இந்த மாதிரி மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். அரைச்சதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து கறி மசாலா தூள் சேர்த்துக்கலாம். அதுக்கு வந்து ஒரு ரெண்டரை டேபிள் ஸ்பூன் நான் கறி மிளகாத்தூள் சேர்த்துருக்கிறேன். உங்களுக்கு குழம்புக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மிளகா பொடி காரத்துக்கு சேர்த்துக்கலாம். நம்ம இந்த வெங்காயம் கறி மிளகா பொடியெல்லாம் நல்லா அரைச்சி வச்சுக்கிட்டோம். இப்போ வந்து அந்த வெங்காயம் வணக்கிற பாத்திரத்துலேயே நம்ம வந்து கொஞ்சம் எண்ணெய் விட்டு கொஞ்சம் சோம்பு, கொஞ்சம் கருவேப்பிலை மட்டும் போட்டுக்கலாம். அப்புறம் நம்ம என்ன வெங்காயம்லாம் கொஞ்சம் கட் பண்ணி போட்டு தாளிக்கிறனால தாளிச்சிக்கலாம். இல்லைன்னா அப்படியே நம்ம அரைச்ச மசாலாவை அதிலே சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம இந்த அரைச்சத மசாலா வந்து இதில் சேர்த்துட்டு கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அப்புறம் கொஞ்சமாக அந்த ஜாரில் இருக்கிற த சாறை கொஞ்சம் கழுவி கொஞ்சம் அந்த தண்ணி இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா நம்ம கொஞ்சம் அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து சூப்பு எடுத்தது போக கொஞ்சம் தேவையான உப்பு போட்டுக்கலாம். நம்ம சூப்லேயும் கொஞ்சம் உப்பு போட்டிருக்கோம், அதனால் அளவாக உப்பு போட்டுக்கலாம். இப்போ நம்ம மீதி இருக்கிற சூப்போடு அந்த க காலோட துண்டு பீஸையும் நம்ம அதிலேயே சேர்த்து குழம்புல நம்ம சேர்த்துக்கலாம். நல்லா அதை போட்டுட்டு நல்லா நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நல்லா நல்லா ப கொஞ்சம் அந்த மிளகாத்தூள்லாம் கொ நல்லா கொதித்து அந்த பச்சை வாசனை போகிற அளவு கொதிக்க வச்சுக்கிட்டு அப்புறம் இதுக்கு வந்து நம்ம இன்னும் கொஞ்சம் தேங்காய் அரைச்சி சேர்த்துக்கலாம். அதுக்கு வந்து ஒரு மூடி தேங்காய் எடுத்து நல்லா இந்த மாதிரி நைஸாக அரைச்சிக்கலாம். அரைச்சிட்டோம்னா அதுக்கு இடையில நம்மளுக்கு வந்து குழம்பு இந்த மாதிரி நல்லா கொதித்து வந்துடும்.
குழம்பு நல்லா கொதிச்சதுக்கப்புறம் நம்ம ஏன்னா குக்கர்லேயே கறி நல்லா அந்த கால் வெந்துருச்சு, அதனால நீ அதில் அது வேணுங்கிறதுல நம்மளுக்கு அந்த மசாலா மட்டும் நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு கொதிச்சா போதும். இப்போ வந்து நம்ம தேங்காயை அரைச்சி அதை இதில் சேர்த்துட்டு அதை கொஞ்சம் நல்லா ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிட வேண்டியதான். இந்த நம்மளுக்கு குழம்பு ரெடி. இது சாப்பாட்டுக்கு, தோசை, ஆப்பத்துக்கு இதெல்லாம் நல்லாயிருக்கும். நான் வந்து இப்போ ஒரு டக்குன்னு இது குழம்பு வைக்கிற சமயத்தில் எனக்கு ஒரு ஆப்பம் செய்யலான்னு ஒரு ஐடியா வந்துச்சு. அதனால் கொஞ்சம் ஆப்பம் செஞ்சுருக்கிறேன். நீங்கள் அது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஆப்பம் செய்கிறது வந்து நான் ஒரு நாள் தனியாக ஒரு நாளுக்கு அதை வீடியோ போடுறேன். இப்போ வந்து குழம்பு நல்லா கொதித்து ரெடி ஆயிடுச்சு. நம்ம ஒரு தேங்காய் ஊற்றுனதுக்கு அப்புறம் ரொம்ப நேரம் கொதிக்க வைக்க தேவையில்லை. கொஞ்சம் நல்லா ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் இப்போ நுர வந்திருக்கு. இன்னும் கொஞ்சம் நல்லா ஒரு தளபளன்னு கொதிச்சிச்சுன்னா நம்ம ஆஃப் பண்ணிடலாம். இனி அவ்வளோதான், நம்மளை அடுப்பு ஆஃப் பண்ணிடுறதுக்கு மேலே நம்ம கொதிக்க தேவையில்லை. நம்மளுக்கு வந்து குழம்பு ரெடி. இப்போ இந்த மாதிரி ரெடி ஆயிடுச்சு. இப்போ நான் வந்து கொஞ்சம் ஆப்பத்துக்கு கொஞ்சமாக அரைச்சேன். ஆனால் அது கொஞ்சம் உடனே வீடியோ எடுக்கிறதுக்காக கொஞ்சம் நல்லா புளிக்கல. நல்லா புளிக்க வச்சு எடுத்து இன்னும் கொஞ்சம் ஆப்பம் நல்லா நல்லா புசுன்னு வந்திருக்கும். நீங்கள் அதை ஒரு நாளைக்கு நான் கொஞ்சம் நல்லா ப்ராப்பராக நான் அரைச்சி நான் உங்களுக்கு தனியாக வீடியோ போடுறேன். இப்போதைக்கு இதை ட்ரை பண்ணியிருக்கிறேன் பாருங்கள். கொஞ்சம் சட்டியில் எண்ணெய் விட்டுட்டு நம்ம வந்து அந்த மாவு வந்து இன்னும் கொஞ்சம் புளிச்சிருந்தால் நல்லா கொஞ்சம் பாஞ்சு மாதிரி நல்லா வந்துருக்கு. இதுவும் நல்லா தான் இருந்துச்சு. ஆனால் இன்னும் கொஞ்சம் நல்லா புளிக்க விட்டுருக்கணும் இன்னும் ரெண்டு மூணு மணி நேரம். சரி, இது வீடியோவுக்காக உடனே எடுக்கலாம் அப்படின்ட்டு போட்டால் நல்லா இருந்துச்சு. அது ஒரு நாள் தனியாக உங்களுக்கு ஒரு நாளைக்கு எடுத்து போடுறேன். இந்த மாதிரி எடு மாவு ஊற்றிட்டு நம்ம வந்து மேலே மூடி வச்சு ஒரு அதை கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம அதை ரெடி பண்ணிக்கலாம். இப்போ அந்த ஆப்பத்துக்கும் இந்த கா கால் குழம்புக்கும் நல்லாயிருக்கும். இதை வந்து ஆட்டுக்கால் பாயான்னு சொல்லுவாங்க. ஆனால் நம்ம சைட்லலாம் வந்து ஆட்டுக்கால் குழம்புன்னு தான் சொல்லுவோம். இந்த மாதிரி ஆப்பத்துக்கு, தோசைக்கு, சாப்பாட்டுக்கு நல்லா சூப்பராக இருக்கும். ஒயிட் ரைஸ் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். நம்ம வந்து சூப்பும் குடிச்சிக்கலாம். சூப்பு பிடிக்காதவங்களுக்கு இந்த மாதிரி குழம்புல குழம்பா வச்சு சாப்பிட்றப்ப சாப்பிட்டுக்கலாம். ஆட்டுக்கால் வந்து அவ்வளோ உடம்புக்கு நல்லது. நீங்கள் இந்த மாதிரி க கால் இருந்தால் நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். மாதம் ஒரு வாட்டி இந்த மாதிரி நம்ம ஆட்டுக்கால் சூப்பு சாப்பிட்றது உடம்புக்கு நல்லது. எலும்புகளுக்கு நல்லா பலன் தரும்.